குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குலதெய்வமே சரணம். ஸ்ரீ பூர்ண புஷ்கலாம்பிகா சமேத அழகு கூத்த ஐயனாரே சரணம். திரியம்பக புராதீசம் கணாதிப சமன்விதம் கஜாருடம் அகம் வந்தே சாஸ்தாரம் குலதெய்வதம். முதலில் ஆடி மாத சிறப்புகள் சிலவற்றை பார்ப்போம். ஆடி மாதம் பகுல சப்தமி நன்னாளன்று பிறந்துள்ளது. காலச்சக்கரத்தில் கதிரவன் கடகராசியில் பிரவேசித்து பயணம் செய்யும் காலமே ஆடி மாதமாகும். இதனை கற்கடக மாதம் என்றும் அழைப்பார்கள். சக்தி மிகுந்த அம்மன் ஆடி மாதம் முழுவதும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுவதால் இந்த மாதத்தை அம்மன் மாதம் என்றும் சக்தி மாதம் என்றும் அழைப்பார்கள். இதில் முக்கியமானது தட்சிணாயன புண்ணிய காலம் துவங்கும் மாதம் ஆடி மாதமாகும். ஆடி மாதம் முதல் மார்கழி முடிய தட்சிணாயன புண்ணிய காலமாகும். சூரியன் தென் திசையில் பயணிக்கும் காலம், தென்கிழக்கு திசையில் பயணிக்கும் காலம் தட்சிணாயன புண்ணிய காலமாகும். ஆடி மாத பிறப்பினை நமது முன்னோர்கள் ஆடி பண்டிகையாக கொண்டாடி மகிழ்ந்துள்ளனர். இன்றளவும் தொடர்ந்து ஆடி முதல் நாளன்று ஆடி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆடி முதல் நாளன்று குலதெய்வத்திற்கு வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும். ஆகவே நாமும் அதனை செய்து மகிழ்ந்தோம். குலதெய்வக்காரர்களும் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர். ஆடி மாதத்தில் அனைத்து நாட்களும் சிறப்பானவைதான். இருப்பினும் அதில் ஆடி வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அன்று ஆலயங்களில் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. அதே போன்றே ஆடி அமாவாசை நன்னாளன்று நமது பித்ருக்களுக்கு, முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது வழக்கம். நதிக்கரைகளில் செய்வார்கள், கடற்கரையில் செய்வார்கள். இயலாதவர்கள் வீட்டிலாவது நமது முன்னோர்களை நினைத்து அன்று திதி கொடுப்பது வழக்கமாகும். அடுத்தபடியாக ஆடி பூரம், இதுவும் அம்மனுக்குரிய மிக சிறப்பான நாளாகும்.
ஆடிப்பூரம் ஜூலை 28ஆம் தேதி நடைபெறுகிறது. அதே போன்று ஆடி 18ஆம் பெருக்கு என்று கூறுவார்கள். காவிரி நதிக்கரையில் உள்ள அனைத்து ஊர்களிலும் சீரும் சிறப்புமாக காவிரி தாய்க்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தி கொண்டாடுவார்கள். இந்த ஆடி 18ஆம் பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருகிறது. ஆடி கிருத்திகை மற்றும் கோகுலாஷ்டமி ஒரே நாளில் வருகின்றது. அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி, ஆடி மாத 36ஆம் தேதி அன்று வருகின்றது. மெய்யன்பர்கள் அனைவரும் ஆடி மாத சிறப்புகளை கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள். இப்பொழுது நாம் ஆலத்தூருக்குள் பிரவேசம் செய்கின்றோம். பருத்திகள் மிகுந்த வயல்கள் பண்புடன் நம்மை ஆலத்தூருக்கு வரவேற்கின்றது. வாருங்கள், பார்த்து ரசித்து நாம் ஆலத்தூர் ஊருக்குள் செல்வோம். வாருங்கள். பருத்தி வயல்களை ரசித்து கொண்டு நாம் ஊருக்குள் வந்தோம். ஆலயத்திற்குள் செல்வோம். மா கோலங்களும் மலர்கள் பூத்த செடிகளும் மகிழ்வுடன் நம்மை ஆலயத்தினுள் வரவேற்கின்றன. வாருங்கள், ஆலயத்துள் சென்று அபிஷேக ஆராதனைகளை காண்போம். ஆடி மாத பிறப்பு ஆலத்தூர் நமது குலதெய்வ கோயிலுக்கு வந்துள்ளோம். இன்னும் சற்று நேரத்தில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற உள்ளது. பார்ப்போம், வாருங்கள், உள்ளே போகலாம்.
என்ன மெய்யன்பர்களே, அபிஷேக ஆராதனைகள் பலவேறு 9 வகையான அபிஷேகங்கள் நமது குலதெய்வத்திற்கு நடைபெற்றன. அனைத்தையும் பார்த்து அருள் பெற்று மகிழ்ந்திருப்பீர்கள். அத்துடன் மாவிளக்கேற்றி குலம் தழைத்திட மனம் மகிழ்ந்திட வழிபட்டனர். அக்காட்சிகளையும் பார்த்திருப்பீர்கள் என கருதுகின்றேன். பாருங்கள்.
பார்த்திப மீனானம் யஹ குடும்ப.
நமः ஹரிஹரபுத்திராய வசனநாகராஜாய பதக புஜவாகனாய மகாசாசனே நமः. ஓம் புத்திராம்பிகா சமேத அழகுத்த ஐயனார் சுவாமி நமः. பஞ்ச ஆதார தீபம் தரிசயாமி.
மாதாந்திர அபிஷேக ஆராதனையில் ஒரு பகுதியாக வந்திருந்த குலதெய்வக்காரர்கள் அனைவரிடம் அர்ச்சனைக்கான சங்கல்பங்கள் பெறப்பட்டு அர்ச்சனை செய்விக்கப்பட்டு அவர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதங்கள் மற்றும் அனைத்து வகையான பிரசாதங்களும் அளிக்கப்பட்டன. குலதெய்வக்காரர்கள் குதிரைக்கு வஸ்திரம் சாத்தி வழிபட்ட நிகழ்ச்சிகளை இதில் காட்சிப்படுத்தியுள்ளோம். அதனையும் பார்த்து மகிழுங்கள். குலதெய்வ மாதாந்திர வழிபாட்டில் குடும்பத்துடன் கலந்து கொண்ட துபாயில் வேலை பார்க்கும் பாபநாசத்தைச் சேர்ந்த திரு வெங்கடேசன் அவர்களின் நேர்காணலை காண்போம்.
வணக்கம், என் பேர் வெங்கடேசன். நான் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசிலேருந்து வந்திருக்கேன். இந்த ஆடி மாத நான் வந்து துபாயில் வந்து ஒர்க் பண்ணுறேன். விடுமுறைக்காக இங்கே வந்த நேரத்தில் ஆடி மாதம் முதல் நாள் அன்று பூஜையில் கலந்துக்கிட்டேன். என் குடும்பத்தோடு பூஜையில் கலந்துக்கிட்டேன். மிக சிறப்பான பூஜை. அழகுக்குத்த ஐயனாருடைய சேவிக்கிறதுக்காக இந்த அருமையான நாளன்று எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. மிகவும் நல்லது. நம்ம பக்த கோடிகள், நம்ம குலதெய்வக்காரர்கள் அனைவரும் இது போன்ற மாத நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சரி சார், ரொம்ப நன்றி.
நமது ஆலய வளாகத்தில் வளர்ந்து வரும் செடிகளையும் மரக்கன்றுகளையும் பராமரித்து வரும் சகோதரர் திரு கார்த்திகேசன் அவர்களுடன் பராமரிப்பு வேலைகளை பற்றி பார்த்து மகிழ்ந்தோம். அதனில் ஒரு பகுதியாக தென்னங்கன்றுகளுக்கு பாத்தி கட்டி நீர் நிரப்பும் காட்சிகளை கண்டு மகிழ்வோம். வாருங்கள்.
நமோ நமः. மகாதேவி அம்பிகாய நமः.
என்ன மெய்யன்பர்களே, ஆடி மாத எபிசோடை முழுமையாக பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இதில் காட்சிப்படுத்துள்ள அனைத்தை பற்றியும் தங்களது கருத்துக்களை தெரிவித்திட அன்புடன் கோருகின்றேன். அனைவரையும் மீண்டும் ஒரு முறை குலதெய்வ மாதாந்திர வழிபாட்டில் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கின்றேன். வாருங்கள். அனைவருக்கும் ஆடி மாதம் ஆனந்தமான மாதமாக அமைந்திட எல்லாம் வல்ல குலதெய்வத்தினை பிரார்த்தித்து மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.